Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய விமான சேவைகள் பிரிவாகிய எஃப் ஏ ஏ சில நாடுகளின் மேலால் அமெரிக்க விமானங்களை பறக்க வேண்டாம் என்று கூறியிருக்கின்றது. இதில் முதலாவதாக இடம் பிடிப்பது தென் அமெரிக்காவில் இருக்கின்ற மெக்சிகோ நாடு, இரண்டாவது லத்தீன் அமெரிக்க நாடுகள். இதற்கு காரணம் என்ன? அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு சட்டலைட் அவதானிப்புகளின் படி இப்பகுதிகளில் இராணுவ நடவடிக்கைகளுக்கான எத்தனங்கள் ஆங்காங்கு தெரிவதாகவும், எனவே பயணிகள் விமானம் இப்பகுதிகளின் மேலால் பறக்க வேண்டாம் என்றும் அமெரிக்கா கூறியிருக்கின்றது. இது குறித்து மெக்சிகோ தெரிவிக்கின்ற பொழுது இது ஒரு பாதுகாப்பிற்கான முன்னெச்சரிக்கை தான் என்றும், ஆனால் மெக்சிகோவினுடைய விமானங்கள் பறக்கும் என்றும் கூறியிருக்கின்றது. அறுபது தினங்களுக்கு இந்த தடை விதிக்கப்படுவதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. இதற்கான பிரதானமான காரணம் வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவை அமெரிக்கா பிடித்து சென்றதன் பின்னதாக இராணுவ நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமாகவே இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு எதிராக வெனிசுலா இராணுவம் போர் புரியும் என்று கூறப்பட்டாலும் கூட அத்தகைய போர் எதுவும் நடைபெறாமல் வெனிசுலாவில் இருந்து நிக்கோலஸ் மடுரோ கடத்தப்பட்டாலும் விவகாரம் இன்னமும் ஓய்ந்துவிடவில்லை. ஆகவே அமெரிக்காவினுடைய பயணிகள் விமானம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. இதை தவிர மேலும் பல பகுதிகளை அறிவித்திருக்கின்றார்கள். மத்திய தென் அமெரிக்க பகுதி, இரண்டு பனாமா, மூன்றாவது கொலம்பியா தலைநகர், நான்காவது பொக்கோட்ரா, ஐந்தாவது எக்வெடோர், ஆறாவது கிழக்கு பசிபிக் என்பன எச்சரிக்கை மிக்க பகுதிகளாக இருக்கின்றன என்றும் அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெனிசுலாவுடன் விவகாரத்தை நிறுத்தவில்லை. மெக்சிகோ நாட்டில் இருந்தும் போதை வஸ்து வருகின்ற காரணத்தினாலும் மெக்சிகோ அரசினால் அங்கிருக்கும் போதை வஸ்து கும்பல்களை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினாலும் போதை வஸ்து கும்பல்களுக்கு எதிரான போரை மெக்சிகோவினுடைய தரை போராக மாற்றி அமெரிக்க ராணுவத்தை மெக்சிகோவிற்குள் இறக்க இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்ததன் பின்னதாக இந்த புதிய நெருக்கடி நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக அமெரிக்க வெள்ளை மாளிகை புதிய ஒரு குறிப்புரையை வெளியிட்டிருக்கின்றது. இதில் யாரெல்லாம் இருப்பார்கள் என்கின்ற முதலாவது பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. காசா அமைதிக்கான தீர்வு குழு என்பது இதனுடைய பெயராகும். இதனுடைய தலைவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, இரண்டாவது ஸ்டீவ் விட்கோவ் அமெரிக்க அதிபரனுடைய சிறப்பு பிரதிநிதி, மூன்றாவது ஜெரால்ட் குஷ்னர் அமெரிக்க அதிபரனுடைய மருமகன், நான்காவது தொழில் அதிபர்கள் மார்க் ரொவான், அஜய் பங்கா இவர்கள் உலக வங்கியினுடைய தலைமை நிர்வாகிகள். இதை தவிர முன்னைய பிரிட்டன் பிரதமர் டோனி பிளேயரனுடைய பெயர் ஏற்கனவே பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. கடைசியாக இணைக்கப்பட்ட பெயர் ரோபர்ட் கேப்ரியல். இதைத் தொடர்ந்து துருக்கி அதிபர் தையிப் எர்டோகனுக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய கடிதம் போயிருக்கின்றது, அவரையும் இணைப்பதற்காக. தொடர்ந்து எகிப்திய அதிபர் அப்துல் பாட் அல் ஜசி, அதுபோல அர்ஜென்டினாவுடைய அதிபருக்கும் கடிதம் சென்றிருக்கின்றது. இந்த நாடுகளை எல்லாம் இணைத்து காசாவில் ஒரு புதிய சூழலை உருவாக்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுக்கின்றார். இவர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதன் மூலமாக இவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும், காசாவை அபிவிருத்தி செய்வதற்கான நிதியை இவர்கள் ஈற்றில் வழங்க வேண்டி வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் அமைதி ஏற்படுத்துவது தொடர்பான பேச்சுக்கள் ஏறத்தாழ நின்று போயிருந்த நிலையில் மறுபடியும் சூடு பிடித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நேற்று முன்தினம் நடைபெற்று பத்து பேர் வரை மரணித்ததும் இன்னொரு செய்தியாகும். இந்த இடத்தில் விவகாரம் திசை திரும்பி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் பல இடங்களில் கால்களை வைத்திருக்கின்ற காரணத்தினால் அவரால் எதையும் நிதானமாக செய்ய முடியாத அளவிற்கு அவர் பணிகளை ஆரம்பிப்பது அதிகமாகவும் அதை நிறைவேற்றுவது குறைவாகவும் இருக்கின்றது. உக்ரைன் பிரச்சனை ஆரம்பித்தவர் முடிக்கவில்லை. வெனிசுலாவில் ஒரு பிரச்சனையை ஆரம்பித்திருக்கின்றார், சரியாக அதை முடிக்கவில்லை. அதுபோல கிரீன்லாந்தில் ஒரு பிரச்சனையை ஆரம்பித்திருக்கின்றார். காசாவில் ஆரம்பித்த பிரச்சனை முடிவே இல்லாமல் இருக்கின்றது. இவ்வாறாக டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டங்கள் எல்லாம் ஆரம்பிக்கப்படுவதே அல்லாமல் வெற்றிகரமாக நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது என்கின்ற விமர்சனங்கள் உள்ள நிலையில் இப்படி ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குழுவினால் விவகாரத்தை முடிக்க முடியுமா? மிகவும் சிரமமான பணி என்றே கருதப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.